வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் ஐரோப்பியர் காலத்தில் தமிழகம் எப்படி இருந்தது, இங்கே என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் நடந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொல் பழங்காலத்திலிருந்து எப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் இப்போ பல காணொலிகளில் பார்த்தோம். அதுக்கு பிறகு வந்து மூவேந்தருடைய ஆட்சி, நாயக்க மன்னருடைய ஆட்சி, இப்படி பலருடைய ஆட்சி நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இந்த நாயக்கர்கள், மராட்டியர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் விழுந்து போகிறாங்க. அதுக்கு பிறகுதான் ஐரோப்பாவிலிருந்து போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்தியாவை தேடி வராங்க. ஏன் இந்தியாவை தேடி வராங்கன்னா, இந்தியா ஒரு மிகச்சிறந்த வணிக மையமாக இருக்கும் அப்படின்றதுனால இங்கே தேடி வராங்க. அவங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்துகிறாங்க. இந்தியாவிலேருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்குது. அதன் பயனாக இன்னும் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவை கொள்ளடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எல்லாருமே போய் களம் இறங்கணுன்றதுக்காக வராங்க. அதில் சில பேர் வெற்றி பெறாங்க, சில பேர் திரும்பவும் அவங்களுடைய நாட்டுக்கே போயிடுறாங்க. அப்படி யார் வந்தாங்க, யார் வென்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவுக்குள்ள முத முதல்ல அடியெடுத்து வைத்த ஐரோப்பியர் அப்படின்னு சொன்னால் போர்ச்சுகீசியர்கள் தான். இவங்க பார்த்தீங்கன்னா வணிக நோக்கத்தோடு தான் வந்து இந்தியாவுக்குள்ளே வராங்க. ஆனாலும் வெறும் வணிகம் மட்டும் அல்ல, இங்கே மிகப்பெரிய மாற்றங்களே ஏற்படுத்திட்டு போகிறாங்க. அதாவது இங்கே விளையக்கூடிய பொருட்களை அவங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் விற்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி வந்து நடக்கலை. இங்கிருந்த பொருட்களை அங்கே கொண்டு போய் விற்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வணிகர்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை சூழலை மாற்றி அவங்களுடைய வியாபாரத்தை கெடுத்து அவங்களுடைய வந்து இங்கே வாழவே முடியாத அளவுக்கு ஒரு நிலைக்கு வந்து தள்ளுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இங்கே நிலைநிறுத்தக்கூடிய அந்த முயற்சிகள்லாம் வந்து எடுக்கிறாங்க. இந்தியாவுக்குள்ள வியாபார நோக்கத்தோட முத முதல்ல வந்த ஐரோப்பியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடா காமா. இவர் ஒரு போர்ச்சுகீசிய மாலுமி. இவர் கிபி 1498 முத முதல்ல வந்து இந்தியாவில் கோவா பக்கத்தில் கூடிய கள்ளிக்கோட்டை அப்படின்ற இடத்துல வந்து இறங்குறாரு. கோழிக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வரும்போது கூடவே வந்து 170 பேரோட இந்த இந்தியாவுக்குள்ள வந்து கடல் வழியாக பயணம் பண்ணி வராரு. இவர் இந்தியாவுக்குள்ள வரும்போது அந்த இடத்தை, அவர் வந்து இறங்கின இடத்தை ஆட்சி பண்ணக்கூடிய மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமுரின் அப்படின்ற மன்னன் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். இந்த வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு கடல் வழியாக வந்த பிறகு இந்த கடல் வழி ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு வழியாக மாறுது. அதுக்கு பிறகு நிறைய பேர் வந்து அதன் வழியாக இந்தியாவுக்குள்ள நுழையிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இந்தியாவுக்குள்ள வந்துட்ட வாஸ்கோடகாமா என்ன பண்றாரு அப்படின்னா கொச்சியில சரக்கு கிடங்கை உருவாக்குறார். அதாவது பொருட்கள்லாம் கொண்டு வந்து குவிச்சு அதை வந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு தான் அவருடைய நோக்கம். இவங்க வந்து ஒரு இந்தியாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மையத்தை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் வந்திருந்தாங்க. என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திட்டமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களில் ரொம்ப குறிப்பாக மசாலா பொருட்கள். அந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையும் வந்து இந்தியர்கிட்டேருந்து வாங்கி அதை கொண்டு போய் வந்து ஐரோப்பாவில் வந்து விற்கணும். ஏன்னா இந்தியாவில் கிடைக்கக்கூடிய அந்த மசாலா பொருட்களுக்கு ஐரோப்பாவில் மிகப்பெரிய ஒரு வர்த்தகம் இருந்தது. எவ்வளோ விலை கொடுத்தோன்னா வாங்குறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க. ஏன்னா அது நிறைய மருத்துவ குணங்கள் அதுக்குள்ளே இருந்ததுனால, அதை வாங்குறதுக்கான ஆட்கள் இருந்ததுனால இங்கிருந்து அந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்குற வேலையை இவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதே ரொம்ப குறிப்பிட்ட ரொம்ப குறைவான அளவெல்லாம் கிடையாது, நிறைய சேகரித்து அதை விற்பனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்த மசாலாக்களை சேகரித்து அனுப்பக்கூடிய அந்த தொழிலை பண்ண ஆரம்பித்த பிறகு இங்கே மட்டும் இல்லாமல் டையூ, டாமன் போன்ற கடற்கரை பகுதிகளில் வந்து வர்த்தக துறைமுகங்களை வந்து நிறுவி அங்கிருந்தும் அவங்க ஏற்றுமதி இறக்குமதி வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் இருந்த ஆட்சியாளர்கள்கிட்ட ஒரு நல்ல வர்த்தக உறவை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பொருள் வந்து கொடுங்க, நாங்களும் அதே மாதிரி எங்கள் நாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை, சிறந்த பொருட்களை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வர்த்தகத்தை பேசுகிறாங்க. அதே மாதிரியாக நிறைய பொருட்களை இங்கே வந்து கொண்டு வந்து அவங்க இறக்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான மஸ்லின் மற்றும் பீங்கான் பொருட்களை வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. அதே மாதிரி நவீன ரக துப்பாக்கிகளை கொண்டு வந்து இறக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய நாட்டுக்கு மிக புதிதாக இருக்குது. அதனால் மஸ்லின் துணிகளையும் பீங்கான் பொருட்களையும் வந்து இந்தியர்கள் ரொம்ப வியப்பாக பார்க்குறாங்க. நம்ம புதுசுன்னா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய அதெல்லாம் வந்து வாங்கி வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்முடைய நாட்டில் கிடைக்கக்கூடிய மிளகுக்கு இணையாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. மஸ்லின் துணியோ பீங்கானோ துப்பாக்கி எதுவுமே கிடையாது. இது வந்து உலகமே வந்து தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால தான் வந்து இங்கே எல்லாரும் வந்து அந்த மிளகை வாங்கிட்டு போனாங்க. மிளகோடு சேர்த்து நிறைய மசாலா பொருட்களை வாங்கிட்டு போனாங்க. இந்த வர்த்தகமெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்தது இந்தியாவோட. ஆனால் அவங்க இந்தியாவுக்குள்ளே வரணும் அப்படின்னா அரேபிய நாடுகளை கடந்து தான் வந்து வர வேண்டியிருந்தது. அதற்காக நிறைய தொகை அவங்க செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இந்த வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்ச வழி அப்படின்றது எங்கேயுமே வந்து போகாமல் ஐரோப்பாலேருந்து நேரடியாக இந்தியாவுக்குள் வரக்கூடிய வழி. அதனால் இந்த வழி வந்து பிற்காலத்தில் பிரபலமாச்சு அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தக்க காரணம். அப்போது நம்முடைய அரிதினும் அரிதான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு சாதாரணமான பொருட்களை நமக்கு கொடுத்து வர்த்தகத்தை இவங்க தொடங்குறாங்க. பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்களுடைய ஆதிக்கம் நம்முடைய நாட்டுக்குள்ள அதிகரிக்குது. எப்படி அதிகரிக்குதுன்னா, இவங்க நாட்டில் விளையக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து இங்கே நீங்கள் விவசாயம் பண்ணுங்க, இது மூலமாக உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில பொருட்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்த பொருட்கள் தான் வந்து புகையிலை, உருளைக்கிழங்கு. இந்த புகையிலை அப்படின்ற ஒன்று நம்முடைய நாட்டில் பயிரிட ஆரம்பித்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு புதிய ஒரு பயிர், இது மூலமாக நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் தொடங்குறாங்க. ஆனால் பின்னால் நம்முடைய நாட்டின் மிகப்பெரிய அழிவுக்கு அது காரணமாக மாறப்போகுது அப்படின்னு தான் அன்னைக்கு வந்து இருந்த இந்திய ஆட்சியாளர்களுக்கு வந்து தெரியல. அதே மாதிரி உருளைக்கிழங்கு அப்படின்றது இன்றைக்கு ஒரு அத்தியாவசியமான பொருளாக இந்தியர்களுக்கு மாறிடுச்சு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த உருளைக்கிழங்கை கொண்டு வந்ததும் இந்த போர்ச்சுகீசியர் தான் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய விவசாயத்துறையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வழிமுறைகளை இவங்க ஏற்படுத்துறாங்க. இதனால கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, அந்த விவசாயிகள் அவங்க கிட்ட இருந்த அந்த பொருட்களை சுரண்டக்கூடிய அந்த நிலை ஏற்படுது. நாங்க இந்த பயிரிட சொல்றோம், இதை பயிரிடுங்க, நாங்களே வாங்கிக்கிறோம், உங்களுக்கு வந்து விற்கிறதுக்கு இடம் கிடைக்கல, உங்க நாட்டில் விற்க முடியலன்னா பரவாயில்ல, நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த பயிர்களை கொடுத்து நல்லா விளைய வைக்கிறாங்க, நல்ல விலைக்கு வாங்குறாங்க. நல்ல விலைக்கு போகுது அப்படின்ன உடனே நம்முடைய ஆட்கள் என்ன பண்றாங்க, அதை பயிரிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்தியா முழுக்க இந்த புகையிலை அப்படின்ற ஒன்றும் உருளைக்கிழங்கு அப்படின்ற ஒன்றும் பரவுவதற்கு போர்ச்சுகீசியர்கள் தான் முழுமுதற் காரணமாக இருந்தாங்கன்றதை நினைவில் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகுதான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்திய அரசியல் அமைப்புக்குள்ள உள்ள வராங்க. இந்தியாவில் வந்து காலனித்துவம் அப்படின்ற ஒன்றை இவங்க தான் வந்து நிறுவுறாங்க. இந்த காலனித்துவம் அப்படின்ற ஒன்று இந்தியாவை அடிமைப்படுத்துறதுக்கான மிக அடிப்படையான ஒரு காரணியாக இருந்தது. பின்னாடி நிறைய காலனித்துவ ஆட்சியாளர்கள்லாம் வர்றதுக்கு, இங்கே வந்து அவங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறதுக்கு இவங்க வந்து ஒரு வழியை ஏற்படுத்திட்டு போகிறாங்க. இந்தியாவில் நாங்கள் தான் வந்து மிகச்சிறந்தவர்கள், நாங்கள் தான் வந்து தலைமை பண்புடையவர்கள், நாங்கள் தான் உங்களை ஆள தகுதியானவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை இவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே புகுத்துறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய தாக்கத்தை இவங்க ஏற்படுத்துகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆட்கள் இங்கிருந்து நேரடியாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் இவங்க மொத்த மொத்தமாக வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணதுனால இந்தியர்கிட்டேருந்து வாங்குறது குறைஞ்சிருச்சு. அப்போ இந்திய ஏற்றுமதியாளருடைய அந்த வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது. அதே மாதிரி பொருட்களை இவங்க அதிகமாக வந்து வாங்கி வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணதுனால இந்தியாவில் அந்த பொருட்கள் இந்தியர்களுக்கே கிடைப்பது சந்தேகமான சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு இந்தியாவிலும் தங்களுடைய வர்த்தகத்தை இந்த போர்ச்சுகீசியர்கள் செய்கிறாங்க. அதாவது நம்ம பொருளை வாங்கி அதிக விலைக்கு நம்மகிட்டே விற்கிறது, அப்படிப்பட்ட ஒரு வர்த்தகத்தை இங்கே இவங்க கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய நாட்டு ஒரு காலனித்துவ நாடாக மாறுவதற்கான ஒரு அடிப்படையான காரணங்களா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது. காலனித்துவம் சொல்றீங்களா, அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து சந்தேகம் எழும். அவங்களுக்காக சொல்கிறேன். ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேலே பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக ஆதிக்கம் செலுத்துறதுக்கு பேர் தான் காலனித்துவம். இப்போ இந்தியாவின் மீது போர்ச்சுகீசியர்கள் பொருளாதார ரீதியான ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. பொருட்களை யாருக்கு விற்கணும், யார்கிட்ட வாங்கணும், என்ன விலைக்கு வாங்கணும், என்ன விலைக்கு விற்கணுன்றதெல்லாம் வந்து இவங்க தீர்மானிக்கிறாங்க. என்ன விளையணும், என்ன விளையக்கூடாதுன்றத தீர்மானிக்கிறாங்க. அப்படின்னும் போது பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் இவங்க நிறைய கட்டுப்பாடுகளை இந்தியாவுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்திய ஆட்சியாளர்கள் கூட வந்து சண்டை போடுறாங்க, துப்பாக்கிகளை பயன்படுத்துகிறாங்க, அவங்கள பயமுறுத்துகிறாங்க, அவங்கள தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த மாதிரி அரசியல் ரீதியான அடக்குமுறைகளை கொண்டு வர்றதும் அந்த காலனித்துவம் தான். அதே மாதிரி சமூக ரீதியான மாற்றங்களை உண்டாக்கி தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதும் இந்த காலனித்துவம்னு சொல்லுவாங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல வகைகளில் சொல்லலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய சமயத்தை இந்தியாவுக்குள் புகுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்களை அதை பின்பற்ற செய்து அங்கே தன்னுடைய கருத்துக்களை அந்த சமயத்தின் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவர்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அந்த நிலையை வந்து இவங்க எடுக்கிறாங்க. அதனால் காலனித்துவம் அப்படின்றது எளிமையாக சொல்லணும்னா ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேலே ஆதிக்கத்தை செலுத்துறது. அந்த மாதிரி போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவின் மீது ஆதிக்கத்தை செலுத்துறாங்க, காலனித்துவத்தை நிறுவுறாங்க. இந்த போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்குள்ள வலுவான ஒரு நிலையை எட்டுறதுக்கு அடுத்தடுத்து வாஸ்கோடகாமாவுக்கு பிறகு வந்தவர்களும் காரணமாக அமைகிறாங்க. குறிப்பாக பெட்ரோ ஆல் வாரிஸ் கேப்ரல் அப்படின்றவர் இந்தியாவுக்குள்ள வராரு. வணிக கப்பல்களை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பொருட்களை கொண்டு போய் அவங்க நாட்டில் சேர்க்கிறதும், அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை இங்கே வந்து சேர்க்கிறதுமான வேலைகளை செஞ்சிட்ருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ள இவர் தான் வந்து போர் கப்பல்களை கொண்டு வரார். அதாவது ஆயுதங்களை கொண்டு வந்து இங்கே இறக்கக்கூடிய அந்த போர் கப்பல்களை கொண்டு வராங்க. இதன் மூலமாக நாடு பிடிக்கக்கூடிய வேலையில் இவங்க இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வெறுமனே வணிகம் மட்டும் இல்லாமல் இந்த நாட்டையே நம்ம பிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போர்ச்சுகீசியருடைய செல்வாக்கு இந்தியாவில் அதிகமாகுது. இவங்க கேரள கடற்கரை பகுதிகள்லையும் தங்களுடைய குடியிருப்புகளை அமைச்சு தங்களுடைய வணிகத்தை வந்து அதிகமாக்குறாங்க. அப்படி இந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த சமயத்தில் நம்முடைய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வீரப்ப நாயக்கருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இந்த ஆட்சி காலத்தில் பெர்னாண்டஸ் பாதிரியார் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கிறிஸ்துவ பாதிரியாராக இங்கே நுழையிறாரு. கிறிஸ்துவ மிஷன் ஒன்று தொடங்குறார். இது எதுக்காக அப்படின்னா வெறுமனே வந்து பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் சமூக ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக தங்களுடைய சமயத்தை பரப்புறதுக்காக இங்கே வந்து சேர்றார். அது என்ன கிறிஸ்துவ மிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவருடைய அந்த மதம் பரப்பக்கூடிய அந்த குழுக்கு பேர் வந்து கிறிஸ்துவ மிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெர்னாண்டஸ் பாதிரியார் அப்படின்ற ஒரு தலைமையில் ஜேஷூட் பாதிரியார்கள் இவங்கெல்லாம் வந்து மொத்தமாக இங்கே வந்து இறங்குறாங்க. கிருஷ்ணப்ப நாயக்கருக்கும் அதே மாதிரி கிறிஸ்துவ மிஷனுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்படுது. இவங்க வந்து தங்களுடைய சமயத்தை பரப்பிக் கொள்வதற்கான அனுமதியை அந்த கிருஷ்ணப்ப நாயக்கர்கிட்ட வாங்கிக்கிறாங்க. முறைப்படியாக அனுமதி வாங்கிட்டு தான் அதை செய்கிறாங்க. இவங்க யாரை வந்து அதிகமாக இந்த கிறித்துவ சமயத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க அப்படின்னா, உயர் வகுப்பு குடிமக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்கான பணிகளில் ஈடுபடுறாங்க. அதுக்கு பிறகு அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுடைய சமயம் சார்ந்த கோயில்களை உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் இடைவிடாமல் உழைத்து கிறித்துவ சமயத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு சமயமாக இங்கே இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் நிலைநிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் அவருடைய முயற்சி வந்து தோல்வியை தான் தழுவுது. ஏன்னா போர்ச்சுகீசியர்கள் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்றது, மதுபானம் குடிக்கிறது, இதெல்லாம் வந்து தமிழர்களை வந்து வெறுக்கிறாங்க. அதனால் வந்து என்னதான் வந்து முயற்சி பண்ணாலும் கூட, என்னதான் வந்து ஆள் பலம், அதே மாதிரி படைபலம், செல்வ பலம் எல்லாத்தையும் பயன்படுத்தினாலும் கூட, இங்கே அந்த கிறித்துவ மிஷன் அப்படின்றது ஒரு வெற்றிகரமான ஒரு செயல்பாடாக இல்லை. அவங்களுடைய சமய பரப்புதல் பணியை அவங்களால சரிவர செய்ய முடியும். அதற்கு பிறகு மதுரை மிஷன் அப்படின்ற ஒன்று வந்து தோல்வியில் முடியுது. ஆனாலும் கூட அதற்கு பிறகு வந்த ராபர்ட் டி நொபலி அப்படின்ற பாதிரியார், இவர் வந்து மதுரையில் வந்து இந்த கிறித்துவ மதத்தை பரப்புறதுக்கான அந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறாரு. தொடக்க காலத்தில் இவருக்கும் வந்து பல இடர்பாடுகள் வருது, ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்னதான் முயற்சி பண்ணாலும் கிறித்துவ மதத்தை பரப்புறதுக்கான செயல்களில் அவரால் வந்து முறையாக ஈடுபட முடியல. ஆனாலும் அவரும் வந்து மனம் தளராமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முயற்சியை செஞ்சுட்டே வராரு. ராபர்ட் டி நொபலியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிபி 1643 சத்தியமங்கலத்தில் டி காங்டா அப்படின்ற ஒரு பாதிரியார், அவர் என்ன பண்ணுறாரு, கிறித்துவ பிரச்சாரத்தை பண்ணுறதுக்காக வேலைகளை செய்கிறாரு. அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செஞ்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள். அந்த பாளையக்காரர்கள் ஒருத்தர் தான் அனுமதி கொடுக்குறாரு. அதனால் அங்கேயுமே அனுமதி பெற்று முறையாக அந்த வேலைகளை செய்கிறாங்க. அதனால் கிறித்துவ மதமானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவ ஆரம்பிக்குது. இதனால் மதுரை மிஷன் அப்படின்றது மதுரையை தாண்டி தஞ்சாவூர், செஞ்சி இந்த ஊர்களில் அப்படியே பரவுது. அதை தாண்டியுமே வந்து வேலூர், கோல்கொண்டா இந்த மாதிரி இடங்கள்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா கிபி 1689 ராணி மங்கம்மாள் அவங்க வந்து ஆட்சியில் இருக்காங்க. அவங்களுடைய காலகட்டம் எப்படிப்பட்டது, அவங்க ஆட்சி திறம் எப்படின்னு தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் லிங்க்ல போய் பார்த்துக்குங்க. இந்த ராணி மங்கம்மாள் என்ன பண்ணுறாங்க, இந்த கிறித்துவ மதத்தை பரப்புவதற்கான அந்த முயற்சிகளை ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் அதை பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. இதனால் ரொம்ப முனைப்பாக இந்த மதம் பரப்பக்கூடிய பணியில் கிறித்துவ பாதிரியார்கள் வந்து ஈடுபடுறாங்க. இப்படியே எல்லா தரப்புலையும் அவங்க வந்து முன்னேறிட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் 1537 பார்த்தீங்கன்னா டையூ நகரத்தை பிடிக்கிறாங்க. 1559 டாமன் நகரத்தையும் கைப்பற்றுறாங்க. அதுக்கு பிறகு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் டவுன் பகுதியை இவங்க கைப்பற்றி அங்கே ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க. அதை கருப்பு நகரம்னு கூட வந்து வரலாற்றில் பதிவு பண்ணுறாங்க. இப்படி அவங்களுடைய அந்த ஆதிக்கத்தை வந்து இந்தியர்களால் வந்து தடுத்து நிறுத்த முடியல. ஏன்னா அவங்களே தான் இசைவளித்து தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்குள்ளே வந்தவங்க நம்முடைய வர்த்தகத்தில் மூக்க நுழைச்சி என்ன பண்ணுறாங்க, நம்முடைய வர்த்தகத்தை முழுசையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இந்தியர்கள் இந்தியாவிற்குள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இன்னொன்று, அதிக விலை கொடுத்து நம்மளே நம்முடைய பொருட்களை வாங்கக்கூடிய நிலை உருவாக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆதிக்கத்தை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அந்த வேலைகளை பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் அவங்க நாட்டை சேர்ந்தவங்கள கொண்டு வந்து இங்கே தங்க வைக்கிறாங்க. அவங்களுடைய நாடாக இதை மாற்றுவதற்கான வேலைகளையும் செய்கிறாங்க. இதனால் நம்முடைய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இங்கே தங்களுடைய சொந்த நாட்டில் அகதிகளாக போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இதனால் எப்போவுமே காலங்காலமாக விளையக்கூடிய நெல், கரும்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து விற்பனை குறைஞ்சதுனால, ஏன்னா நிறைய புகையிலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க, உருளைக்கிழங்கு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த பயிர்களை உற்பத்தி செய்கிறதும் சிக்கலாகுது. ஏன்னா விற்பனை இல்லை அப்படின்னும் போது நிறைய பேர் அந்த விவசாயத்தை விட்டுட்டு வேறு வேறு வேலைங்களுக்கு போகிறாங்க. அதனால் விவசாயிகளுடைய அந்த புலம் பெயர்வும் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. நிறைய எதிர்மறை விளைவுகளை உருவாக்குது. இப்படி பலவிதமான தாக்குதல்களை இந்தியாவின் மீது செலுத்தி தான் இந்த போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தக்கூடிய பல ஆட்களுக்கான அந்த வழியை இந்தியாவினுடைய பல பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி பண்ணிட்டு வந்த இந்த போர்ச்சுகீசியர்கள், போர்ச்சுகீசிய இந்தியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பல பகுதிகளை கைப்பற்றி ஆதிக்கம் செலுத்திட்டு வந்த அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய அந்த திறமையினால் அவங்க தங்களுடைய பகுதிகளெல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய சூழல் ஏற்படுது.
இறுதியாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
1947ஆம் ஆண்டு பிரித்தானிய இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய இந்தியா வந்து விடுதலை வாங்கின பிறகு கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவா, டையூ, டாமன், அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தாத்ரோ, அவேலி இந்த பகுதிகளில் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க.
பொது பயன்பாட்டு பகுதிகளாக அந்த போர்ச்சுகீசிய பகுதிகள்லாம் உள்ளடக்கிய கோவா அன்றைக்கு வந்து இருந்தது. 1954ஆம் ஆண்டு தாத்ரா, அது மட்டும் இல்லாமல் நகர் அவேலி அப்படின்ற பகுதிகளை 1954ல் வந்து அவங்க விட்டுட்டு போக வேண்டிய சூழல் ஏற்படுது. 1961ல் பார்த்தீங்க அப்படின்னா 3 பகுதிகளும் இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. இந்திய இராணுவம் அந்த இடத்த வந்து கைப்பற்றுறாங்க. ஆனால் வந்து போர்ச்சுகல் இதை வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. 1975 வரைக்குமே இது எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்தியா அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியர்களால் ஆளக்கூடிய பகுதி, அதனால் வெளிநாட்டுக்காரங்களுக்கு இதில் உரிமை இல்லை அப்படின்றத புரிய வைக்கிறாங்க. அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகு போர்ச்சுகீசிய அந்த ஆதிக்கம் முடிவுக்கு வருது. இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க போர்ச்சுகீசிய அந்த நாட்டுக்காரங்க வந்து எப்படி இந்தியாவை அடிமைப்படுத்தினாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தோம். வெறுமனே வந்து பொருள் விற்கிறதுக்கு வாங்கிறதுக்குன்னு வந்து இந்தியாவை அடிமைப்படுத்தி நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எப்படி உருவாக்குனாங்க, நல்ல வேளை எப்படி வந்து இந்தியா அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சது அப்படின்றதெல்லாம் வந்து முழுசு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.